அனைவருக்கும் வணக்கம். இதுவும் ஒரு ஜிகே கொஷின் தான். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சில கொஷின்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரூப் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லா எக்ஸாம்லேயும் இங்கே ஒரு இதில் ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உற்பத்தியில் முதலிடம். அதாவது ஒரு சில நாடுகள் வந்து அந்த உற்பத்தியில் அதான் ஃபஸ்ட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கான தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது மாதிரி தொடர்ந்து வீடியோ பண்ணணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் பை சப்ஸ்கிரைபிங் my channel. நன்றி. கம்பளி உற்பத்தியில் எந்த நாடு ஃபஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா ஈரான். தாமிரத்தில் உற்பத்தியில் சிலிங்கிற நாடு தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. மூணாவது காப்பியில் வந்து பிரேசில், அண்ட் தகரத்தில் வந்து மலேசியா, அண்ட் வெள்ளியில் வந்து மெக்சிகோ, அண்ட் ரப்பரில் வந்து தாய்லாந்து. தேயிலை, இரும்பு தாது, எஃகு, அரிசி, பட்டு, இது எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டில் இருக்குது சீனா. இதே போன்று இந்தியா எந்த உற்பத்தியில் ஃபஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்களை பெறுவதற்கு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராவுத்திரன். நன்றி.